வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். இதே வேகத்தில் தங்கத்தோட விலை வந்தால் நாளையும் நாளை மறுநாளும் தொண்ணூறாயிரத்தை கடக்க வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதத்துல இது ஒரு லட்சம் ரூபாய் தொற்றுமா அப்படிங்கிற அபாயமும் நீடிக்குது. இது மேற்கொண்டு சரிய வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா, அப்படி இருந்தால் என்ன வாய்ப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி அறுபத்தைந்து ரூபாய் அப்படிங்கிற உச்சத்தில் காணப்பட்டது. மேற்கொண்டு நமக்கு ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய், ஒரு கிலோவுக்கு ஆயிரம் விலை வந்து ஒரு கிராம் நூற்றி அறுபத்தி ஆறாம், பத்து கிராம் ஆயிரத்து அறுநூத்தி அறுபதாம், ஒரு கிலோ ஒரு லட்சத்து அறுபத்தி ஆறாயிரம் அப்படிங்கிற வரலாறு காணாத உச்சத்தில் காணப்படுறதில்ல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு தங்கத்தோட விலை சற்றும் சரிக்காம ஒரே நாளில் ஒரு கிராமுக்கு நூற்றி இருபது ரூபாயும் சவரனுக்கு தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய், ஆல்மோஸ்ட் ஆயிரம் ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. இதன் காரணமாக இருபத்தி நான்கு தங்கம் ஒரு கிராம் பன்னெண்டாயிரத்து அறுபத்தி ஆறாம், சவரன் விலை தொண்ணூற்றி ஆறாயிரத்து ஐநூற்றி இருபத்தி எட்டு ரூபாயாகவும், பத்து கிராம் ஒரு லட்சத்து இருபதாயிரத்து அறுநூத்தி அறுபது ரூபாய் அப்படிங்கிற வரலாறு காணாத உச்சத்திலேயே நீடிக்கிறவல்ல. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் மேற்கொண்டு ஒரு கிராமுக்கு நூற்றி பத்து ரூபாய், சவரனுக்கு எட்நூத்தி எண்பது ரூபாய் ஒரே நல்ல உயர்ந்து காணப்படுது. இந்த உயர்வின் காரணமாக இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பதினோராயிரத்து அறுபது ரூபாயும், சவரன் விலை எண்பத்தி எட்டாயிரத்து நானூத்தி எண்பதாகவும், பத்து கிராம் ஒரு லட்சத்து பத்தாயிரத்து அறுநூறு ரூபாய் அப்படிங்கிற உச்சகட்ட விலையில காணப்படுது. இது மேற்கொண்டு ஏற்றம் சரிவு அப்படின்னு பார்த்தா கூட ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு கிராம் அதிகபட்சமாக தொண்ணூத்தி ரெண்டாயிரம், சரிவுன்னு பார்க்குறப்போ எண்பத்தி எட்டாயிரம் இல்லை எண்பத்தி ஆறாயிரத்துலேருந்து எண்பத்தி எட்டாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு நாடுகளில் இருக்க போர் சூழ்நிலையும் அதே போல் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாட்டுக்கோட பொருளாதார தன்மை மாறினா தான் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரியாக வாய்ப்புகள்.